அன்புக்குரியவர்களே, பேச்சுக்கலை அப்படிங்கிறது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கிஃப்ட். ஒரு வகையான பேச்சு நம்மை சிரிக்க வைக்குது, இன்னொரு வகையான பேச்சு நம்ம அழ வைக்குது, மற்றொரு வகையான பேச்சு நம்மை உணர்ச்சி வசப்பட வைக்கிறது, இன்னொரு வகையான பேச்சு நம்மை தூண்டிவிட்டு தீய செயல்கள் செய்ய காரணமாக அமைகிறது. இப்படி பேச்சுக்கலை என்பது மிகப்பெரிய விளைவுகளை நம்மிடம் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம். இப்போ நம்ம பள்ளிக்கூட அளவில் பேசணும், கல்லூரி அளவில் பேசணும். இதெல்லாம் நம்முடைய சொந்த கருத்துக்களே கிடையாதுங்க. நன்கு படித்த அறிஞர்களாக உள்ள நம் தமிழாசிரியர்கள் எதை பேச வேண்டும் என்று கருத்துக்களை தொகுத்து அந்த கருத்துக்களை அழகாக்குவதற்காக திருக்குறளிலிருந்தோ செய்யுள்களிலிருந்தோ மேற்கோள்களை அதனோடு ஒட்ட வைத்து நம்மை மனப்பாடம் செய்ய வைத்து மேடையேற்றினார்கள். அவர்கள் கருத்துகளில் நாம் கைத்தட்டல் வாங்கணும். இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா அப்படின்னு ஒன்று வந்தப்புறம் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் அப்படி என்று ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. நாம் பேசுகின்ற பேச்சு வைரல் ஆகணும், அவ்வளோதான் ஒரே நோக்கம். ஒரு மணி நேரத்தில் 1000 பேர் பார்க்கணும், ஒரு நாளைக்குள்ள 10,000 பேர் 10K views அப்படின்னு வரணும். இதுக்காக நாம் எதை வேணுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்த சோஷியல் மீடியா நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது அதை சிறப்பாக பயன்படுத்துவதுதான் அறிவு. இந்த அறிவோடு சோஷியல் மீடியாவில் கருத்துகள் கொடுக்கப்பட வேண்டும். இந்த கருத்துகள் அறிவோடு கொடுக்கப்படாத போது அன்வான்ட் கான்ட்ரோவர்சிஸ், இதைத்தான் நாம் தினமும் நியூஸ் பேப்பரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கருத்தை சொல்றதுன்னா அதன் தொடர்பாக புத்தகங்கள் படிக்கப்பட்டிருக்க வேண்டும், ஆழ்ந்த அறிவு இருக்க வேண்டும். அந்த ஆழ்ந்த அறிவையும் பயன்படுத்தி யாரிடம் என்ன எப்படி பேச வேண்டும் என்று முடிவு செய்யணும். மாணவர்கள்கிட்ட பேசும்போது என்ன பேசணும் அதைத்தான் பேசணும். நல்லா படித்தவங்க மத்தியில் பேசும்போது என்ன பேசணும் அதை பேசணும். அங்கே குழந்தைத்தனமாக பேசக்கூடாது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான பேச்சு அமைய வேண்டும். இப்படி அமையணும்னா தெளிவான அறிவு வேணும்.
இப்போ நான் நல்லா படித்தவங்களால தான் நல்லா பேச முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க இல்லைங்களா? பேச்சுக்கலைக்கும் நல்லா படித்து டிகிரி வாங்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே ஹிமாச்சல் பிரதேஷில் மேக வெடிப்பு, க்ளவுட் பர்ஸ்ட் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சுதுங்க. ஒரு 6 மாதம் ஆச்சு. அதை பற்றி ஒரு நபர் சொல்கிறாருங்க, நாம் எல்லாரும் நல்ல மனிதர்களாக மாறணும்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. நாம் உணவுக்காக பல்வேறு வகையான விலங்குகளை கொன்று குவிக்கிறோம். இதன் காரணமாக சுற்றுச்சூழல் மாறுது, மாசுபடுது. அதனால தான் மேக வெடிப்பு வருது, பயங்கரமாக மழை பெய்யுது, நிலச்சரிவு ஏற்படுது. அதனால் நாம் அசைவம் சாப்பிட்றத விட்டுடணும் அப்படின்னு ஒருத்தர் அறிவியலுக்கே பொருந்தாத கருத்தை சொன்னாருங்க. இதை சொன்னது குப்பனோ சுப்பனோ இல்லை, இல்லை என்ன மாதிரி ஆள் இல்லை. இதை சொன்னவர் யார் தெரியுங்களா? ஹிமாச்சல் பிரதேஷில் மண்டின்ற இடத்துல ஐஐடி இருக்குங்க. அதனுடைய டைரக்டர் லக்ஷ்மிதர் பெஹரா. இவர்தான் இந்த பொன்னான கருத்தை சொன்னவருங்க. ஆக இவர் சாதாரண படிப்பு படித்தவர் இல்லைங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். ஜெர்மனி போயிட்டு ஸ்பெஷலைசேஷன் பண்ணி அங்கே டிகிரி வாங்கினவர். டெல்லி ஐஐடியில் பிஹெச்டி படித்தவர். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஸ்பெஷலைசேஷன் பண்ணவர். இவ்வளவும் பண்ணவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாருங்க. இந்த கருத்து எப்படிப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கும்? இதுக்கு அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவர் ஐஐடியினுடைய டைரக்டர். இதே மாதிரி இதே மனுஷன் ஒரு நாள் என்ன சொன்னாருங்க, என் நண்பர் வீட்டில் ஒரு துஷ்ட சக்தி இருந்தது, நான் போய் பூஜை பண்ணி மந்திரம் பண்ணி அந்த துஷ்ட சக்தியை துரத்தி விட்டேன். இதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் மைக்கோட போயிட்டாங்க. அப்படின்னா என்ன சார் சொல்ல வரீங்கன்னு, பேய் இருக்கிறது உண்மைன்னு சொல்லி உலகத்தையே அதிர வச்சாருங்க ஒரே நாளில். இந்த மனிதர் சாதாரணமாக இதோட விட்டு இல்லைங்க, மருத்துவத்திலையும் பூந்து ஒரு வழி பண்ணிட்டாருங்க. ஒரு தடவை ஒரு பெரிய லெக்சர் கொடுக்குறாருங்க. அதில் நடுவில் இவர் சொன்னது, டாக்டர்ஸ்லாம் இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க, ஹார்ட் அட்டாக்னு ஒரு வியாதியே கிடையாது, இது டாக்டர்களுடைய தவறான கண்டுபிடிப்பு.
ஹார்ட் அட்டாக்னு ஒன்றும் கிடையாது. நம்ம ஹார்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஆன்மாவும் இருக்குது. இந்த ஆன்மா அந்த ஹார்ட்டை விட்டு வெளியே போகும்போது ஹார்ட்டு நின்று போகுது. இதை போய் இவங்க ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த மருத்துவத்துறையும் இந்தியாவில் அதிர்ந்து போச்சு. பயங்கரமான கண்டனங்கள். அறிவியல் சார்பாக பேச வேண்டிய ஒரு ஐஐடி டைரக்டர் இது போல பேசுகிறார். இப்போ இதுக்கு காரணம் என்னங்க? வெறும் புத்தக கல்வி என்பது பேச்சுக்கலையை வளர்ப்பதற்கு உதவாது. பேச்சு என்பது ஒருவரிடம் நல்ல விளைவுகளை, சரியான விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும். அந்த சரியான விளைவுகளை ஏற்படுத்த வேண்டுமானால் முறையான பயிற்சி வேண்டும். இந்த முறையான பயிற்சி பெற்று சோசியல் மீடியாவை ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டும். வாழ்க வளமுடன்.